டேய் பூச்சி, அந்த விஸ்வநாத் இருக்கானே, அவன் ஒரு பயங்கரமான கிரிமினல் கிழவன். இவ பேர்ல இருக்கிற சொத்தை எல்லாம் அடிச்சு எழுதி வாங்கிட்டு இவள அம்போன்னு விரட்ட போறாங்க பாரு.
விரட்டினாலும் பரவாயில்லையே, ஆளையே க்ளோஸ் பண்ணிட்டா கேட்க முடியுமா?
என்ன கேவலமா பேசுறவ எக்கேடு கெட்டு போனா எனக்கு என்னடா? அவ முகத்துல கரிய பூசுற மாதிரி படிச்ச பொண்ணா, சிகப்பு பொண்ணா, நாகரிகமான பொண்ணா கல்யாணம் பண்ணி காட்டுறேன்டா.
ஏன் தலைவரே, இந்த மகளிர் அணி தலைவி எப்படி?
ஐயோ, அந்த கொன்னவா கோதையா, அவ கூட பேசினா ஆயுஸ் போயிடும். அவங்க அப்பனோட பேசினா என் ஆவியே போயிடும். ஐயோ சாமி, எனக்கு சரி வராதுப்பா.
அப்ப காதலிச்சு கல்யாணம் செஞ்சுக்கோங்க.
ஏ, அவ என்ன காதலிக்கிறான்னு தெரிஞ்சுக்கணுமேடா.
பழகுங்க.
இந்த பார், பழகிறது, பின்னாலேயே சுத்துறது, இதெல்லாம் ஓஸ்ட். எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. பார்த்தமா கைய தொட்டமா பட்டு பட்டு. ஆ ஆ
அவ்வளவுதான் தலைவரே. ரெண்டே ரெண்டு கேள்வி கேளுங்க, பளிச்சுன்னு பதில் தெரியும்.
அந்த ரெண்டு கேள்வி சொல்லுப்பா.
ஏமா ஏமா, அந்த பொண்ணத்தானே பொண்ண ஒரு அணியன் தொட்டா நீ என்ன செய்வேன்னு தொடுங்க.
அவங்க அம்மா எதுக்குடா? ஆ ஆ இந்த கேள்விக்கு பல பேர் அடிப்பாங்க, சில பேர் உதப்பாங்க, மீதி பேர் மிதிப்பாங்க.
சொன்ன கேளுங்க அண்ணே, நான் தொட்டா என்ன செய்வேன்னு தொடுங்க.
என்னது நீயா?
நான் இல்லண்ணே, நீங்க
அதான பார்த்தேன். ஏண்டா சொக்கிட்டா சிக்கிட்டான்னு அர்த்தமா? அப்ப கக்கிட்டா?
வேற ஒண்ணு மாத்திர வேண்டியதான். அண்ணே இன்னைக்கு நாள் நல்லா இருக்கு, இன்னைக்கே டெஸ்ட் ஆரம்பிச்சிருங்க.
ஏண்டா நான் என்ன போருக்கா போற நாள் கிழமையெல்லாம் பாக்குறதுக்கு?
அண்ணே அங்க பாருங்க, மகளிர் அணி தலைவி போத வருது.
ஏய், நான் உன்னை நம்பித்தான் போறேன். ஏதாவது ஒண்ணு எக்கு தப்பா ஆச்சு உன் ஊட்டி இந்த பக்கமா திருப்பிடுவேன்.
ஊட்டியாவது கொடைக்கானலாவது போங்க அண்ணே, நான் மறைஞ்சுக்கிறேன்.
கோ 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 கோத
வா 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 வா.
வணக்கம்னு சொல்ற, அதை நீ சொல்லவே வேண்டாம், நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இது பாருமா, ரெண்டு கேள்விக்கு எனக்கு பதில் தெரிஞ்சாகணும். அதுவும் ஒரு பொம்பளை தான் சொல்லணும்.
என்ன பார்த்தா பொம்பளையா தெரியலையா?
<laughs> அதனால தான் நான் உங்ககிட்ட கேக்குறேன். ஏம்மா கோத, இதுவரைக்கும் நீ யாரையாவது ஓ ஓ ஓ ஓ மனசார காதலிச்சிருக்கிறியா?
காதலா அப்படின்னா என்ன? எனக்கு அந்த அனுபவமே ஏற்பட்டதில்ல.
இப்போ நான் தலைவர் இல்ல, முன்பின் தெரியாத அண்ணியனா நினைச்சுக்கோ. இந்த முன்பின் தெரியாத அண்ணிய உன் கைய கப்புன்னு புடிக்கிறான். இப்ப நீ என்ன செய்வ?
மன்னிச்சுக்கங்க தலைவரே, நீங்க அந்நியர்னு சொன்னதும் உணர்ச்சி வசப்பட்டு அடிச்சுட்டேன்.
சரி விடு, இதெல்லாம் எனக்கு சாதாரணம். இப்போ நானு உன் தலைவர் அன்பா ஆசையா உன் கைய கபக்குன்னு புடிச்சா நீ என்ன செய்வ?
வெக்கமா இருக்குது.
இதான் காதல், இதான் காதல். பாத்துக்க காதல், பண்றேன் காதல், இது கொன்னவா காதல், கொக்கோ காதல், இப்படித்தான் காதல். ஏ காதல், ஏ காதல், காதல். ஐயோ
ஐயோ
ஐயோ, என் பொண்ண கைய பிடிச்சிருந்துட்டாலே வாங்க ஐயா, பாத்துக்கிட்டு சும்மா நிக்கிறீங்களே, வாங்க ஐயா. ஐயா பெருசு வாங்க ஐயா.
என்ன
என் பொண்ண நடு ரோட்ல தனியா போற பொண்ண கைய பிடிச்சிருந்துட்டா ஐயா.
ஏய்யா, பதவியில இருக்கிற நீயே வழியில ஒரு பொண்ண கையை பிடிச்சிட்டா என்ன அர்த்தம்?
அதானே
ஏயா, இதுக்காக ஒரு பொண்ணை வீட்டுக்குள்ள போய் கையை பிடிச்சிருக்க முடியுமா?
சுமாரா. இனிமே என் பொண்ண யாரையா கல்யாணம் பண்ணிப்பா?
இந்த டப்பா தலையில கட்டி வை.
இவரு ஐயா மட்டுமா தொட்டாரு, என் மனசையும் சேர்த்து
C C C C C சுமாரு. ஏய், உன்னை போலீஸ் ஸ்டேஷனுக்கு இழுக்காம விட மாட்டேன்.
நற்பணி மன்ற தலைவர் நீங்க, போலீஸ் போனா உங்களுக்கு தான் கேவலம். மரியாதையா கழுத்துல தாலி கட்டுங்க.
யோ, இப்ப எல்லாருமா சேர்ந்து என்னைய பண்ணுங்கறீங்க?
கட்டி வைக்க போறோம்.
அடச்சி, கட்டியெல்லாம் வைக்கிறது இல்லடா, தானா வர்றது.
அடடே, என்ன இந்த கூட்டம், என்ன சத்தம்?
வாடா, மாட்டி விட்டுட்டு மத்தீசம் பண்ண வந்திருக்கிறியா? இப்ப இந்த உருளைக்கிழங்கு தலைவர்களா எவன்டா பதில் சொல்றது?
கைய புடிச்சு இழுத்தது நீங்க, நானா பதில் சொல்ல முடியும்? நீங்க சொல்லுங்க.
சரியான கேள்வி.
டேய் சும்மாறா.
ஏய், யார பார்த்து டாங்கிற?
சரிடா மாமா.
தலைவருக்கேத்த தலைவி.
பேசாம கட்டிக்கங்கண்ணே.
சரி விடுங்கப்பா, நானே கட்டிக்கிறேன்.
ஏய், மரியாதை வீட்டுக்கு வந்து பொண்ணு கேளு, இல்ல வீதியிலே நடமாட முடியாது. வாங்க நீ.
ராசா.
அடச்சீ வா.
வாடா.
மாட்டேன்.
அட வாடா.
வந்து அடிப்பீங்க.
அடிக்க மாட்டேன் வா.
அடிச்சாலும் பரவாயில்லையே, புடி போட்டா எடுக்க முடியாதே.
புடி ஓடாத ஓடாத, குனியாத, கல்லெடுக்காத.
தலைவரே வேணாம், கல்லெடுத்து
ஐயா பண்ணி வருது, அந்த பக்கமா நாயை அவுத்துங்க.
பசித்திரு, தனித்திரு, விழித்திரு. எழுமின், விழிமின், கருதிய காரியம் கைகூடும் வரை சலியாது உழைமின். வீரத்தில் விவேகம் வேண்டும், விவேகத்தில் வீரம் வேண்டும். பன்னீர், பன்னீர்.
அட ஏமா நோய் நோய் கத்திக்கிட்டு இருக்க? அதான் வந்துகிட்டு இருக்கோம்ல.
நான் நினைச்சா உன்னை இந்த நிமிஷமே வேலையில இருந்து வெளியே அனுப்ப முடியும். ஆனா உனக்கு பிறந்த அந்த அஞ்சு பொண்ணுகளை நினைச்சுதான் உன்னை சும்மா விடுறேன்.
அந்துமா
அதெல்லாம் வேண்டாம், மேடம் கூப்பிடு. நாளையில இருந்து சுத்தமா ட்ரெஸ் பண்ணிக்கணும், சுறுசுறுப்பா இருக்கணும். என்ன டிரைவர்ஸ்.
சரிங்க மேடம்.
Yes madam.
என்ன ட்ரெஸ் இது? டியூட்டி நேரத்துல யூனிஃபார்ம்ல தான் இருக்கணும். கார் எத்தனை கிலோமீட்டர் ஓடுது, எவ்வளவு பெட்ரோல் செலவாகுதுன்னு எனக்கு கணக்கு கொடுத்தாகணும். என்ன புரியுதா?
சரி
மாமா இங்க வாங்க.
ஆ, என்ன கேள்வி கேட்க போறாளோ?
இங்க தான் நான் உங்களுக்கு மருமக. ஆபீஸ்ல மேனேஜிங் டைரக்டர். தினம் நீங்க ஆபீஸ்க்கு எதுல போறீங்க?
கார்ல தான்.
ஆளுக்கு ஒரு கார் எடுத்துட்டு போனா பெட்ரோல் செலவு என்ன ஆகுறது? இனில இருந்து நீங்க ஸ்கூட்டர்ல தான் போகணும்.
ஸ்கூட்டர் ஓட்ட தெரியாது.
கத்துக்கணும். பொம்பளை நான் கத்துக்கல. மிஸ்டர் பஞ்சாபகேசன்.
Yes madam.
உங்களுக்கு ஸ்கூட்டர் ஓட்ட தெரியுமா?
நல்லாவே தெரியும்.
பின்னாடி சீட் இருக்குல்ல?
இருக்கு.
அதுல இவரை ஏத்திட்டு வாங்க.
சரி.
இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள நீங்க ஸ்கூட்டர் ஓட்ட கத்துக்கணும். புரியுதா?
சரி
சார் சரி மேடம்.
வேலை ஏதோ இங்க பாருங்க. காலையில எட்டு மணிக்கு டிஃபன், ஒரு மணிக்கு சாப்பாடு, அஞ்சு மணிக்கு லைட் டிஃபன், நைட் எட்டு மணிக்கு சாப்பாடு. இந்த நேரம் தவிர யாராவது வந்தா சாப்பாடு கிடையாது.
சரிம்மா.
முத முதல்ல எம்டியா பொறுப்பேற்க போறேன். விருப்பம் இருக்கோ இல்லையோ, ஒரு நல்ல திருப்பத்தை நோக்கி அடியெடுத்து வைக்கிறேன். என்ன வாழ்த்துங்க.
காலில் விழுந்தவங்களை ஆசீர்வாதம் பண்றதா பெருந்தன்மை.
இங்க காட்டுற ஆர்ப்பாட்டமெல்லாம் ஆபீஸ்ல காட்டாத, அப்புறம் ஸ்ட்ரைக்குன்னு சொல்லி பூட்டிட்டு போயிடுவாங்க.
என்ன புல்ல நினைச்சா நான் வில்லா மாறுவேன்.
Good morning madam.
Ah
Good morning.
good morning. Good morning. Morning.
வணக்கம்.
மார்னிங். ஐயா, என்னைக்குமே என்ன பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நான் விசுவாசமுள்ள வேலைக்காரி ராக்காயிதா. Yes, come in.
Good morning madam.
Good morning.
Good morning.
Ah sit down.
ஒரு சந்தேகம், பெரியவர் உட்கார்ந்திருந்த சேரை ஏன் தனியா எடுத்து வச்சிருக்கீங்க?
அது வந்து வேற ஒண்ணும் இல்ல, ஒருத்தர் உபயோகப்படுத்தினத இன்னொருத்தர் யூஸ் பண்ண பிடிக்காது. நான் கூட அப்படித்தான்.
நான் அந்த நோக்கத்துல எடுத்து வைக்கல. சரி, ராமாயணத்துல உங்களுக்கு எது ஞாபகத்துக்கு வருது?
ராமாயணம்னா உடனே இந்த காலத்துல பிராந்தி விஸ்கி மாதிரி, அந்த காலத்துல ராவணன் சோமபானம் சுறாபானம்னு குடிச்சிருக்கான். இந்த காலத்துல அப்படி சுத்தமா கிடைக்கிறதே இல்ல.
உங்களுக்கு சார்?
ராமருக்கு பதிலா அவருடைய பாதுகையை கொண்டு வந்து வச்சு ஆட்சி செஞ்சானே பரதன், அந்த ஞாபகம் தான் வருது.
You are correct. அன்னைக்கு அந்த பரத பாதுகைக்கு கொடுத்த மதிப்பை நான் இந்த சேருக்கு கொடுக்க நினைக்கிறேன். ஏன்னா பெரியவர் உட்கார்ந்திருந்த இந்த சேர்ல வேற யாருமே உட்கார தகுதி இல்லைங்கிறது என் அபிப்பிராயம்.
இந்த ரூமை கூட்டி பெருக்கிக்கிட்டு இருந்தாலே ஒரு வேலைக்காரி, அவளுக்கு எவ்வளவு சம்பளம் கொடுத்தீங்க?
உங்களைத்தான்.
ஐநூறு ரூபாய்.
ஓச்சர்ல எழுநூத்தி ஐம்பதுன்னு போட்டிருக்கு.
உங்களைத்தான்.
ஐநூறு ரூபாய் கொடுப்போம், எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு எழுதி வாங்கிக்குவோம்.
என்ன சார் இது? கொடுப்போம் வாங்கிப்போன்னு பொதுவா சொல்றீங்க. கொடுத்தேன் வாங்கிப்பேன்னு சிங்கிளா சொல்லுங்க.
Mister Panchapakesan sir.
Yes madam.
Complete accounts check பண்ணுங்க. இன்னும் என்னென்ன நடந்திருக்குன்னு எனக்கு தெரிஞ்சாகணும்.
அதுக்கு ஒரு நாள் பத்தாது madam.
Take your own time manager. உங்க கையாடலுக்கெல்லாம் சரியான பதில் சொல்லி ஆகணும். இல்லனா கடுமையான நடவடிக்கை எடுப்பேன். தேவைப்பட்டா வேலையில இருந்தும் டிஸ்மிஸ் செய்வேன்.
உன்னை உருவாக்குனதே நான். தீட்டின மரத்திலே பதம் பாக்குறியா?
ஒரு சிங்கத்தை உருவாக்கிட்டு அத நாயா மாற சொன்னா முடியிற காரியமா? ம்.
இங்க வாயா. நீ நல்லவ மாதிரி நடந்துகிட்டு என்ன மாட்டி விட்டுட்டு ஒதுங்கிக்கிறிய.
அதுதான் ராஜதந்திரம். நீங்களும் நானும் ஒண்ணுன்னு அந்த பொண்ணு முடிவு பண்ணிட்டா என்கிட்ட சகஜமா பேச மாட்டான். அப்புறம் அவ என்ன பண்றாங்கிறது நமக்கு தெரியாமலேயே போயிடும். அதனால தான் உங்களுக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி நடந்துகிட்டேன்.
அது சரி, பதவிக்கு வந்தது ஆபீஸ் நிர்வாகத்தை பாப்பாளா, ஏன் சரித்திரத்தையே கலர்றாளே?
போற போக்க பார்த்தா உங்க பதவிக்கே ஆபத்து வந்துடுமோன்னு நான் பயப்படுறேன்.
என்னை யாரும் அசைக்க முடியாது. இந்த மாதிரி பதவிக்கு வந்து ஆடுனவங்களையும் பார்த்திருக்கேன், ஆடுனதுக்கு அப்புறம் இருந்த இடம் தெரியாம போனவங்களையும் பார்த்திருக்கேன். இந்த விஸ்வநாதன் நினைச்சானா ஆக்கவும் முடியும், தூக்கவும் முடியும். கண்ணுல விரல விட்டு ஆட்டுறேன்னு சொல்லுவாங்களே, அதை பார்த்திருக்கியா?
ம்ஹும்.
நேர்ல காட்டுறேன்.